தன்னைத்தானே வாடகைக்கு விட்டு சும்மா இருக்கிறது மூலியமா மாசத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்?
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
ஜப்பானை சேர்ந்த இவர் தான் ஷோஜி மொரிமோட்டோ. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் வேலை பார்த்த கம்பெனில இவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு இவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் எடுத்த விசித்திரமான முடிவுனால பல லட்சங்களுக்கு சொந்தக்காரனா மாறுறாரு. வீடு வாடகை, கார் வாடகை, நில வாடகைன்னு விடுற மாதிரி இவரை இவரே வாடகைக்கு விட்டுருக்காரு. மூணு மணி நேரத்துக்கு இவரு கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா இந்திய மதிப்புல பதினாறாயிரம் ரூபாய் இவர் சார்ஜ் பண்றாரு சும்மா இருக்கிறதுக்கு. மூணு மணி நேரத்துக்கு பதினாறாயிரம் ரூபாய் எவன்டா கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா இது வரைக்கும் இவரை நாலாயிரம் பேத்துக்கு மேல வாடகைக்கு எடுத்து ரெண்டரை கோடி ரூபாய்க்கும் மேல சம்பாதிச்சிருக்காரு. அதுல ஒருத்தர் மட்டும் இருநூத்தி எழுபது டைமுக்கு மேல வாடகை எடுத்து ரெகுலர் கஸ்டமரா மாறி இருக்காரு. பீச்சு, பார்க்கு, தேட்டரு, ரெஸ்டாரண்ட் நீங்க தனியா போற இடத்துக்கு கம்பெனி கொடுக்க ஆள் இல்லைன்னா நீங்க இவரை கூப்பிட்டுக்கலாம். சும்மா இருக்க மட்டும்தான், எந்த வேலையும் செய்ய மாட்டாரு.
பேசாம நான் சயின்டிஸ்ட் ஆயிடவா?
பேசாம கவிஞர் ஆயிடவா? கேங்ஸ்டர் ஆயிடவா? பேசாம மீம் கிரியேட்டர் ஆயிடவா? நான் வேணா பேசாம மாடல் ஆயிடவா? பேசாம நம்ம அரசியலுக்கு போயிருவோமா?
இப்படி வாழ்க்கையில ஏதாவது பண்ணி சாதிக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ டேக் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.